வணக்கம். நாங்கள் இப்ப சாவகச்சேரி வைத்தியசாலை முன்பாக தான் நிற்கிறோம். நிறைய பேர் வந்து எங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணியிருந்தீங்க, வைத்தியருக்கு வந்து என்ன ஆச்சு தம்பி உடனடியாக ஒருக்கா பார்த்து சொல்லுங்கன்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஃபேஸ்புக் தளம் எதுவுமே வந்து வேலை செய்யல, ஃபோன் வந்து இருந்தது. அப்படியா நிறைய சுச்சுவேஷன்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா டாக்டருக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லி எல்லாருமே வந்து யோசிச்சு பயப்பட வலிக்கிட்டாங்க. அதனால நான் இப்போ வந்து நிற்கிறேன். இப்ப நேரம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட 2 மணிக்கிட்ட ஆகுது. வாடிய சரியான டைம் தெரியல. இங்க பாருங்க, ஹாஸ்பிட்டலுக்கு முன்னால நிக்கிறேன். இல்ல பாருங்க. ஓகே ஓகே ஓகே, நாங்கள் இப்ப ஹாஸ்பிட்டல் முன்னாடி நிக்கிறேன். டாக்டர் வந்து இப்ப வெளியில போயிட்டாரு. போலீஸ் எல்லாம் வந்து தம்பி அந்த பேஸ்புக் தளத்துல வந்து லைவ் போட்டிருக்காரு. அவர் டாக்டருக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லி எல்லாருமே கேட்கின்ற நேரத்துல வந்து அவர் உள்ளுக்கு போய் போலீசாரையும் வந்து கூட்டி கொண்டு உள்ளுக்கு போய் வந்து அவருடைய ரூமை வந்து தட்டிக்காங்க. அவர் வந்து பயங்கர நித்திரையில இருந்துக்காரு, ரெஸ்ட் எடுத்துட்டு வந்து நித்திரையில இருந்துக்காரு. எல்லாருமே வந்து ஃபேஸ்புக் வந்து ஒஃபில் இருக்கிறதாலையும் ஃபோன் வந்து ஒஃபில் இருக்கிறதாலையும் வாட்ஸ்அப் வந்து வேலை செய்யாதாலையும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பயப்பட வலிக்கிட்டாங்க. நிறைய வெளிநாடுகள்ல இருந்தும் ஃபோன் பண்ண வலிக்கிட்டாங்க. அதுக்கு பிற்பாடு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப போலீசார்லாம் வந்து அந்த சின்ன ஒரு காணொலி வந்து நினைக்கிறேன், அதையும் பாருங்க. அதுக்கு பிற்பாடு வைத்தியருடைய அண்ணா வந்து அவரை கூட்டி கொண்டு இப்ப போய்க்காரு. இப்ப தற்சமயம் வந்து லைவ் வீடியோ வந்து போட்டு கொண்டிருக்கிறாரு. கார்ல போய்கொண்டே வீடியோ வந்து போட்டு கொண்டிருக்கிறாரு. ஓகே, அதுக்காகத்தான் இப்ப இவ்வளவு நேரம் இந்த எல்லாருமே வந்து போனுக்கு மேல போன் அடிச்சபடி எனக்கு நிச்சயமே இல்லை. சரி ஓகேன்னு சொல்லி வாகனத்தை எடுத்துக்கொண்டு வந்துட்டோம். வந்து இப்ப டாக்டர் முன்னாடி நிக்கிறோம். இப்ப வெளியில வந்து போலீஸ் நின்றாங்க, செக்யூரிட்டி கார்டு நின்றாங்க. இப்ப எல்லா டைம் வந்து கேட்டோம். இதுல வந்து ஒரு அண்ணா ஒரு நினைக்கிறார். அந்த அண்ணா தான் சொன்னாரு, டாக்டர் இப்பதான் வந்து கார் எடுத்துக்கொண்டு வெளியில போறான்னு சொல்லி. அப்ப நாங்க போய் வந்து எதுக்கும் வந்து செக்யூரிட்டி கார்டு டைம் போலீஸ் டைம் வந்து கேட்போம்னு சொல்லி போட்டு போனோம். போயிட்டு சொன்னாரு, அவருடைய அண்ணா வந்து இப்பதான் வந்து குவார்டர்ஸ்ல இருந்து அவரை வந்து கூட்டி கொண்டு போய் கொண்டிருக்கிறான்னு சொல்லி சொன்னாரு. இப்ப போலீசாருடைய சின்ன சின்ன வாக்குவாதங்கள்ல ஈடுபட்டதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அந்த காணொலியும் வந்து வைத்தியர் தன்னுடைய பேஸ்புக் தளத்தை வந்து போட்டிருக்காரு, பாருங்க. ஓகே, இதை வந்து சொல்லணும்னு சொல்லித்தான் இங்க பாருங்க, ஹாஸ்பிட்டலுக்கு முன்னுக்கு தான் நிக்கிறோம். இதுதான் விஷயம். யாருமே வந்து பயப்பட வேண்டாம். நிறைய பேர் வந்து போனது அளவெல்லாம் விளக்கிட்டாங்க. சவுதி அரேபியா இருந்து வேற ஒரு இடங்கள்ல இருந்தெல்லாம் அழாக்குறையா வந்து காய்ச்சி கொண்டு இருந்தீங்க. நிறைய பேர் வந்து போன் பண்ணாங்க. அதுக்காகத்தான் உலகம் வந்து இந்த விஷயத்தை அறிஞ்சு சொல்லி கொண்டிருக்கிறோம். அதாவது அந்த கதவு வந்து பூட்டப்பட்டிருந்த வேளையில எல்லாருமே வந்து அந்த வீடியோவை பார்த்துட்டு பயப்பட்டு இருந்திருப்பீங்க, டாக்டருக்கு என்ன ஆச்சு, அவர் ஏதாவது விபரீத முடிவு எடுத்துட்டாருன்னு சொல்லி நிறைய பேர் வந்து அழுது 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 காய்ச்சி கொண்டிருந்தாங்க. அதுக்காகத்தான் வந்தோம். ஓகே, ஒரு பிரச்சனையும் இல்லை, ஒன்றும் யோசிக்காதீங்க. சரி ஓகே, எல்லாம் உங்களுடைய நீங்க வந்து வைத்தியர் மேல வச்சுக்கிற அன்பை வந்து இது வழிகாட்டுது. ஓகே, அவருக்கு இந்த மாலையில இப்ப லைவ் வீடியோ போட்டு கொண்டிருக்கிறாரு, அதை போய் வீடியோ போய் பாருங்க. ஓகே, இன்னொரு காணொலி வாயிலாக சந்திப்போம். நள்ளிரவில
කොහොමද මේ වීඩියෝ කරන්නේ?
මොකටද වීඩියෝ කරන්නේ?
கொஞ்சம் வாங்க வெளியே பெருசா வந்து.
හරි හරි, ඇයි මොකටද වීඩියෝ කරන්නේ?
கொஞ்சம் வாங்க வெளியே.
කවුද ඔයගොල්ලෝ කොහොමද මේ හොස්පිටල් එක ඇතුලේ ක්වාටර්ස් එක ඇතුලේ ආවේ? කවුද ඔයගොල්ලෝට එන්න කිව්වේ? කවුද ඔයගොල්ලෝට එන්න කිව්වේ?
අපි එච්චර
එච් මහත්තයා එන්න කියනවා.
කොහොමද එන්න එන්න ඔය එළියට එන්න ඔය එළියට කතා කරන්නේ එච්චර මහත්තයා ඉන්න.
එන්න. ඔබතුමාලා නම කියන්නකෝ චුට්ටක්. ඔව්. ඔබතුමාලා නම කියන්නකෝ.
නෑ නෑ, ඔයා මිසින් කියලා සුයිසයිඩ් කරගත්තා කියලා Facebook දාලා.
ඒ මොකුත් Facebook දාලා නෑනේ.
එහෙනම් මොනවද දාලා තියෙන්නේ?
ඒ මොකුත් දාලා නෑ. නෑ නෑ, මේ කොහොමද මගේ ක්වාටර්ස් එක ඇතුළුනේ කොහොමද ඔයගොල්ලෝ?
හරි හරි, ඒ ඇතුළු වෙන විදිය අපි උසාවියට කියන්න.
ආහා.
ආ ඩොක්ටර් පැමිණිල්ලක් දාලා අපි විරුද්ධව යන්න.
හරි හරි, මේක මගේ ක්වාටර්ස් එක කඩාගෙන කොහොමද ඇතුළ ආවේ?
හරි හරි, ඒක ඔයා ඒක ඔයා
ඔබතුමා නම කියන්න, ඔබතුමා නම කොහොමද?
හරි හරි, මම HOI ඇවිල්ලා ඉන්නවනේ.
හා හරි.
ඕන කේස් එකක් දාන්න.
හරි හරි, ඔයා මගේ ක්වාටර්ස් එක කඩාගෙන ක්වාටර්ස් එක ඇතුළට ආවේ කොහොමද?
හරි හරි, ඒක ඔයා ඔය එක ප්‍රශ්නයක් කරගන්න එපා ඩොක්ටර්.
හරි.
විරුද්ධව ඕන දෙයක් කරන්න.
හරි, මේ මගේ ක්වාටර් ඔෆිෂල් ක්වාටර්ස් එකක්. ඒක කඩාගෙන ඇතුළ ආවේ ඔයාලගේ කරපු වැරද්දක්.
එන්න පල්ලෙහාට එන්න. ඔයා වැඩි එහෙම ටෝක් ඉෂු කරගෙන එන්න එපා.
හරි හරි, මෙහෙමයි. ඔයා මගේ ක්වාටර්ස් එක ඇතුළ කඩාගෙන ඇවිල්ලා ඔයා මට ටෝක් එක ඉෂුව කරන්න එපා. ඔය එච් මහත්තයා හරිද?
ඒවට අපි බය නෑ.
හරි හරි, අපිත් ඔයාට බය නෑ. අපි ඕවා දැකලා තියෙන ඇති වෙන්න.
අපිත් දැකලා තියෙනවා.
හරි හරි හරි, ඕවා ඕන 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 විදිහට අපි දැකලා තියෙනවා. මේ ක්වාටර්ස් එක කඩාගෙන එන්න ඔයාට අයිතියක් නෑ.
අපි මිනිස්සුන්ගේ ආරක්ෂාවට තමයි ඇවිල්ලා.
මගේ ආරක්ෂාවට කඩාගෙන කියලා මගේ ක්වාටර්ස් එක ඇතුළ කඩාගෙන එන්න බෑනේ ඔබතුමාලාට.
ෆෝන් එක අරගෙන ගිහලා.
එහෙම බෑ ඔයාට එහෙම ඇවිල්ලා කඩාගන්න බෑ. හරි හරි, මේ ලයිව් එක යන්නේ. එහෙම ලයිව් එක යන්නේ බය වෙන්න එපා. මිනිස්සු බලාගෙන ඉන්නවා දැන් අන්න ලක්ෂයක් බලාගෙන ඉන්නේ බය වෙන්න එපා.
හරි හරි, ඒක ප්‍රශ්නයක් නෑ. ඔක්කොම ලංකාවේ බලන් හිටියත් ප්‍රශ්නයක් නෑ.
ආහා.
ඒක හරියට කරලා තියෙනවා. ඒ ෆෝන් එක අරගෙන.
ඒ ෆෝන් එක අරන් එන්න බෑ ඔයාලට.